புதிய அரசியல் யாப்பு வரைவது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இனி அதற்குரிய வேலைகளை அரசாங்கம் ஆரம்பிக்கும். இந்த யாப்பில் முஸ்லிம்களுடைய அபிலாசைகளை உள்ளடக்குவது தொடர்பில் தேசிய ஷூரா சபை தனது பணியினை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. தேசிய ஷூரா சபையின் அரசியல் விவகாரங்களுக்கான உபகுழுவின் ஏற்பாட்டில் நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை இலங்கையின் அரசியல் யாப்பு தொடர்பான பயிற்சி பட்டறை கொழும்பில் நடைபெற்றது. உப தலைவர்களான சட்டத்தரணி ஜாவித் யூசுப், MHM Hasan ஆகியோருடன் ஷூரா சபையின் செயற்குழு மற்றும் செயலக குழு உறுப்பினர்கள், முஸ்லிம் கவுன்சில் தலைவர் NM Ameen, பேராசிரியர் ரசீன் பாபு, சிரேஷ்ட சட்டத்தரணி நத்வி பஹாவுத்தீன், முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த உலமாக்கள், புத்திஜீவிகள், சட்டத்தரணிகள், சமூக ஆர்வலர்கள், செயற்பாட்டாளர்கள், அரசியல் ஈடுபாடுள்ளவர்கள் என சுமார் 50 பேர் கலந்து கொண்டனர். ஷூரா சபையின் தலைவர் அஷேக் SHM Faleel தமது தலைமையுரையில் தேசிய ஷூரா சபையின் இலக்குகள், கடந்த கால வேலை திட்டங்கள் பற்றியும் செயலமர்வின் நோக்கம் பற்றியும் விளக்கினார்.
அருளின் காரணமாக 2013ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு கலெக்டிவ் லீடர்ஷிப் ஒன்றை முஸ்லிம் சமூகத்துக்கு கொடுக்கின்ற அதே நேரத்திலே முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியல், பொருளாதார, சமூகவியல், கல்வி மற்றும் அதனுடைய சுகாதாரம் போன்ற துறைகளிலே ஒரு லீடர்ஷிப்பை முஸ்லிம் சமூகத்துக்கு கொடுப்பது, அதே போன்று ஏனைய சமூகங்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் இடையிலான உறவை பலமாக அமைத்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்வது என்பது அதனுடைய விஷனாக இருக்கிறது.
அரசியல் விவகாரங்களுக்கான உபகுழுவின் தலைவர் ஷியாம் நவாஸ் தனது உரையில் செயலமர்வு தொடர்பான விவரங்களை வழங்கினார்.
දන්නවා අද වර්තමාන රජය තව දින කිහිපයකින් මේ රටට අලුත් නව ව්‍යවස්ථාවක් ඉදිරිපත් කරන්නට අදිටනින් පසුවන මේ මොහොතේ විශේෂයෙන්ම මේ ශ්‍රී ලංකාවේ දැනට ව්‍යවස්ථාවන් දෙකක් සම්පාදනය වෙලා තියෙනවා. ඊට අමතරව නොයෙකුත් සංශෝධන රාශියක් ඇවිල්ලා තියෙනවා. ඒ සංශෝධන රාශීන් අතරින් තවත් අනපනතුත් පිළිබිඹු වෙලා තියෙනවා. ආරක්ෂා කළ යුතුද කියන සංවාදය අපි තුල යොමු කළා.
அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் வளவாளர்கள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
The soon after the election, or before the elections, we got the election manifesto of this, what do you call that, a thriving nation, a beautiful life.
In this document, we found a particular reference to a dignified life and a strong country.
Come here, to talk about the separation of the East idea or the West idea, something like that. What I'm trying to tell you here, you see, we are in a multi-ethnic or the religious country.
We were in a state of helplessness because we did not know whom to turn to. And we were not reciting Qunut also. We do everything, and when we get landed, we go and recite Qunut. I don't know how Allah subhanahu wa ta'ala looks at it. Allah is merciful, but those are things that we do. Sometimes, right or wrong, Allah only must decide that.
அதன் பின்னர் குழு கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இறுதியில் எதிர்காலத்தில் 5 கட்ட வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்காக 10 பேர் கொண்ட ஒரு செயற்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. முஸ்லிம் சமூகத்தில் உள்ள துறைசார் வல்லுநர்கள், அரசியல் யாப்பு தொடர்பான அறிவு கொண்டவர்கள் மற்றும் புத்திஜீவிகளது கருத்துக்களை உள்வாங்கிய நிலையில் முறையாகவும் ஒழுங்காகவும் இந்த ஆவணம் தயாரிக்கப்பட வேண்டும் என்ற வகையில் அந்த முயற்சியின் முதற்கட்டமாக மேற்படி பயிற்சி பட்டறை ஏற்பாடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். தெரிவு செய்யப்பட்ட செயற்குழு முஸ்லிம் சமூக நிறுவனங்கள் மற்றும் அரசியல்வாதிகள் போன்றது கருத்துக்களை சேகரிக்க இருப்பதுடன் ஏற்கனவே முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாத அமைப்புகள் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட இது தொடர்பான அறிக்கைகளையும் ஆய்வுக்கு உட்படுத்தி தமது பணியை மேற்கொள்ளவிருக்கின்றது. காலதாமதமின்றி அக்குழு இப்பணியை நிறைவு செய்ய வேண்டும் என தேசிய ஷூரா சபை வேண்டியிருக்கின்றது. அரசியல் யாப்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் தொடர்பான முன்மொழிவுகளை தேசிய ஷூரா சபைக்கு முன்வைக்க விரும்புவோர் ஷூரா சபையின் team.nshura@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்க முடியும்.